தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முடிவுக்கு வந்த நிகழ்வு, கட்சியை விட்டு விலகிறேன் என அறிவித்த காளியம்மாள், இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். காளியம்மாள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது கட்சியை விட்டு விலகிற அந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க. அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன். கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையுமாய் உளப்பூர்வமாக என் குடும்பத்திற்கும் மேலாக நேசித்து வந்தேன். இந்த 6 ஆண்டுகால பயணம் எனக்கு அரசியல் ரீதியான பல அனுபவங்களை கொடுத்துள்ளது. பல உறவுகள் அக்கா தங்கையாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் கிடைத்ததையும் அவர்கள் என்னுடன் பழகிய விதங்களையும் எண்ணி மகிழ்கிறேன். நமக்கெல்லாம் ஒரு பெருங்கனவுதான், அது தமிழ் தேசியத்தின் வெற்றியும் அதனை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என்னும் உன்னத நோக்கமும். நான் பெருமை கொள்கிறேன். ஆனால் இப்பாதை இவ்வளவு சீக்கிரம் முடியும் என கனவிலும் நினைத்ததில்லை. கடந்த 6 வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன். எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழிநடந்த நாம் தமிழர் கட்சி எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகுந்த வருத்தத்துடனும் கனத்த இதயத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பயணித்ததில் பலரின் அன்பு, அக்கறை, நம்பிக்கை, என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தியுள்ளேன். என்னுடன் இத்தனை நாட்களாக உண்மையாய் உறவாய் பழகிய பயணித்த களத்தில் இன உணர்வோடு நின்று நேர்மையாய் வேலை செய்த அத்தனை உறவுகளுக்கும் உண்மையான உழைப்பாளர்களுக்கும் உலகத் தமிழர்கள் மற்றும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றிகளை சொல்வதோடு என் வருத்தங்களையும் பகிர்கிறேன். ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து இனத்துக்காக தமிழ் தேசிய களத்தில் ஓடிய என் மீது மிகுந்த நம்பிக்கையும் அன்பையும் வைத்து களமாடிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். எனக்கான நெருக்கடிகள் நிறைய வந்தபோதும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையாலும் நான் உங்கள் மீது கொண்டுள்ள அன்பாலும் எந்த முடிவு எடுக்காமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டதை எண்ணி மனம் வருந்துகிறேன். அவதூறு வெறும் வார்த்தைகளைத்தானே என்று அள்ளி தெளிப்பவர்களுக்கு மத்தியில் என் மீது அளப்பரிய அன்பு கொண்டு நேசிக்கிற உங்கள் அனைவருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். என்னுடைய இந்த முடிவுக்கு பலருக்கு வருத்தத்தை தரலாம், எனக்கும் தான் காலத்தின் வழி நடந்தல். என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் என தேசிய தலைவர் அவருடைய படங்களோடு வந்து பார்த்திங்கன்னா இதை பதிவு செய்திருக்காங்க.
இதில் பல விஷயங்கள் வந்து தெளிவாக புரிகிறது. ஒரு சில விஷயங்கள் உள்ளே வந்து இருக்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு இடத்துல கூட வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பெயரை குறிப்பிடவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் கட்சியின் மீது அவங்க எந்த பழியும் சொல்லலை, சீமான் மீது எந்த பழியும் சொல்லலை, என்ன நிகழ்வு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணல அப்படிங்கிறது மிக முக்கியமானது. விரைவில் அந்த விஷயம்லாம் கடந்து மீண்டும் பயணிக்கலாம். அப்படி இல்லை என்றால் தமிழ் தேசிய பாதையில் தான் பயணிப்பேன் அப்படின்னு சொன்னவங்க தனி இயக்கம் தொடங்கலாம். இல்லை தமிழ் தேசிய இயக்கத்தில் எக்கச்சக்க பேர் இப்போ நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்று இணைந்து அவங்க பணியாற்றலாம். அதனால் நிச்சயம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வாழ்வை விட்டுலாம் போல் அதில் தான் இருக்காங்க. ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.